First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுட்டோம். நீக்கியவர்கள் நீக்கியபடியே இருக்கட்டும், அவர்களை கட்சியில் மீண்டும் இணைப்பதற்கு எந்தவித முகாந்திரமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. இனியும் சரி எந்த காலத்திலும் அதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு ஒற்றை கருத்தாக இருக்கிறது. அவருடைய இந்த ஒற்றை கருத்து ஒரு தெளிவான முடிவை கொடுக்கிறதா இல்லை குழப்பமான முடிவுக்கு ஆளாகுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே வேளையில் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாவையும் கட்சியில் சேர்க்க மாட்டேங்கிறாரு. ஆனால் அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய பிரிவை, அதாவது அதிமுகவிலிருந்து மாற்று கட்சிக்கு வேற கட்சிக்கு போய் இணையக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை எப்படி சரி செய்ய போகிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற கேள்வி தான் தற்போது அதிக அளவில் எழும்புகிறது. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள், எம்ஜிஆர் அவர்கள் வழியில் வந்தவங்க, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில் வந்த தொண்டர்கள் ஒருபோதும் அதிமுகவை விட்டு மாற்று கட்சிக்கு வேறு கட்சிக்கு போக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது அதிமுக வட்டாரத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கிய விஷயம். உண்மைதான். ஏன்னா எம்ஜிஆர் வழியில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வழியில் வந்த உண்மை தொண்டர்கள், விசுவாசமாக இருக்கக்கூடியவர்கள், ரத்தத்தின் ரத்தங்களாக இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் அதிமுக கட்சியை விட்டு மாற்று கட்சிக்கு போவதற்கு வாய்ப்பு இல்லை. அது வந்து நிச்சயமாக 100க்கு 100 வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னெடுக்கணும். அதாவது கட்சி வந்து மாவட்ட ரீதியாக தொகுதி வாரியாக பிரிந்திருக்கக்கூடிய தொண்டர்களுடைய மனநிலையை வந்து மாவட்ட செயலாளர்கள் மூலியமா அவர்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலையை மாவட்ட செயலாளர்களுக்கு உத்தரவு போட்டு அவர்களை ஒரு கூட்டம் நடத்தணும். வாரத்துக்கு ஒரு முறை, 10 நாளைக்கு ஒரு முறை, மாதத்திற்கு பல முறை கூட்டத்தை நடத்தி தொண்டர்களுடைய விருப்பத்தை கேட்டறிந்து அவர்களுடைய விருப்பத்துக்கேற்றாற்போல் தொண்டர்களை ஆசுவாசப்படுத்தணும். அவர்களை வந்து சமாதானப்படுத்தி ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய வகையில் நம்ம கட்சியை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு உற்சாகமாக பேசக்கூடிய ஆலோசனை கூட்டமாக அது இருக்கணும். அதை வந்து மாவட்ட செயலாளர்கள் மூலியமாக முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதை வந்து எடப்பாடி பழனிசாமி அரசியல் வியூகங்களில் மேல்மட்ட தலைவர்கள் மத்தியில் வந்து அவர் வந்து மேம்போக்கான விஷயங்களை மேல்மட்ட அளவில் சிந்திக்கிறாரே தவிர அடிமட்டத்தில் தொண்டர்களை எப்படி ஒருங்கிணைக்கணும், எப்படி பிளவுபட்டிருக்கக்கூடிய அவர்களை சமாதானப்படுத்தி வெவ்வேறு அணிகளாக எடப்பாடி அணி, ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி அப்படின்னு பிரிந்திருக்கக்கூடிய தொண்டர்களை பலப்படுத்தி ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் எடப்பாடி பழனிசாமி முதல் கட்டமாக முயற்சி எடுத்தால் அதிமுகவிற்கு முதல் கட்ட வெற்றி அது. அந்த முதல் முயற்சியை எடப்பாடி பழனிசாமி செய்வாரா? அதாவது முக்கிய நிர்வாகிகள் மீது கோபப்படுவது, தனக்கு எதிராக விமர்சனங்கள் வைக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மீது கோபப்படுவது, அவர்களை கண்டிப்பது, எச்சரிக்கை விடுப்பதுன்னு பல நேரங்களில் காட்டமான பதில்களை கூட பேச்சை கூட எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. அதை வந்து முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகளுக்கு மனவேதனை, மன குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. கட்சியை வந்து வலுப்படுத்தணும், கட்சியை வந்து வலு சேர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலை நம்ம அதிமுக சந்தித்து வெற்றி பெறணும் அப்படின்னா பிரிந்திருக்கிற தலைவர்களை ஒன்றிணைக்கணுங்கிறது அதிமுக சார்பாக அதிமுக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள் எல்லாம் வந்து அதை விரும்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் கூட இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் மட்டும்தான் ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் கட்சியில் இணைக்கக்கூடாதுன்னு அடம்பிடிக்கக்கூடிய அந்த 4 பேர் மட்டும்தான். அதில் முக்கிய பங்காற்றுவது வந்து எடப்பாடி பழனிசாமி. காரணம் என்னென்னா, அதுக்கு ஒரு சுயநலம் இருக்குது. கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவி நம்மக்கிட்ட இருந்து பறித்து விடுவார்களோ, நம்ம முதலமைச்சருங்கிற அந்தஸ்துக்கு அதிகாரத்திற்கு நாம் வர முடியாமல் போய்விடுமோ அப்படிங்கிறது தான் அவருடைய மிகப்பெரிய ஒரு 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 கவலையாக இருக்கிறதா நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல் ஓபிஎஸும் சரி, சசிகலா அவர்களும் சரி, கூடி பேசி ஒன்றிணைந்து, அதாவது எஸ்பி வேலுமணியை ஒரு இன்டர்மீடியட்டாக உள்ள ஒரு நடுநிலையாளராக வைத்துக்கொண்டு, ஏற்கனவே எஸ்பி வேலுமணி சார்பாக எடப்பாடி பழனிசாமி கிட்ட பல்வேறு நேரங்களில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கட்சியினுடைய பொதுச் செயலாளராகவும் கட்சி வந்து அதிமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தால் முதலமைச்சராக கூட நீங்கள் இருங்கண்ணே, கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கூட நீங்களே இருங்கண்ணே அப்படின்ற பல்வேறு கோரிக்கைகளை பல்வேறு கருத்துக்களை கூட அந்த 6 பேர் கொண்ட குழு வந்து முன்வைக்கிறாங்க. ஆனால் எது எப்படியாக இருந்தாலும் இதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி மற்றவர்களை நம்பாமல் தன்னை மட்டும் அதிகார தோரணையில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால, ஒற்றை தலைமை மட்டும் அதிமுகவுக்கு போதும் அப்படிங்கிறதுனால கட்சியை ஒன்றிணைப்பதில் பல கட்ட போராட்டங்களில் பலர் ஈடுபட்டாலும் அதற்கு வாய்ப்பில்லைன்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுக ஒன்றிணைத்தே தீர்வோம் அப்படின்னு பல அணிகளாக பிரிந்து பல விஷயங்களை முயற்சி பண்ணுறாங்க. பொறுத்திருப்போம். அதிமுக ஒன்றிணைந்து செயல்படுமா, பிரிந்தே பிளவுபட்டே இருக்குமா, 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பதற்கு ஏதுவான பல விஷயங்களை செய்யுமா, தவற விடுவார்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 80% வந்து நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.